இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போனோம். ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் போயிட்டுருந்தோம். சிக்னல் போட்டாங்க. சிக்னல் போட்ட இடத்துல நின்றுட்டு இருந்தோம். நின்றுட்டு இருக்கப்போ நம்ம பக்கத்துலேயே இன்னொரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நின்றுட்டு இருந்தாங்க. நின்றுட்டு இருந்துட்டு க்ரீன் சிக்னல் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மூவ் ஆகிற டைமில் ஒரு பையன் வந்து ஏதோ சொன்னான். ஆனால் எங்களுக்கும் சரியாக கேட்கல. எங்கள்கிட்ட சொன்னாங்களா அவங்கள்ட்ட சொன்னாங்களான்னு எங்களுக்கு புரியல. ஆனால் நான் என்ன யோசிச்சேன்னா, ரோட்டில் போனாலே என்ன சொல்லுவாங்க, ஒன்று ஸ்டாண்ட் இல்லைன்னா சாரீ மாட்டுச்சு, ஷால் மாட்டுச்சு இப்படி தான் சொல்லுவாங்கன்ட்டு நான் உடனே பார்த்தேன், என்னோடய சாரீ மாட்டுதா அப்படின்ட்டு. இல்லை ஸ்டாண்டு கிண்டு எடுக்காமல் வந்துட்டோமோ அப்படின்ட்டு அதுவும் பார்த்தோம், செக் பண்ணல. அதுக்கப்புறம் போயிட்டோம். கொஞ்சம் மூவ் பண்ணி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் விழலை. ஷால் வந்து வீலை லைட்டாக அப்போ தான், ஏன்னா ஒன் சைடாக போட்டாங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. ரெண்டு சைடு போட்டிருந்தாங்கன்னா கொஞ்சம் கழுத்தில் மாட்டி ஏதாவது ஆகியிருந்திருக்கும். ஒன் சைடில் லைட்டிடுச்சு, எல்லாம் அப்படியே கூடிட்டாங்க. ஒருவேளை அந்த பையன் ஷாலை தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், நிறைய நடக்குதுங்க. எங்கள்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி சாரி மாட்டுது, மறந்துடுவோம். ஏதோ ஒரு அவசரத்தில் போகிறோம், இல்லை குழந்தைங்க கையில் இருக்கும்போது நம்ம குழந்தைங்கள கவனிக்கிற, குழந்தைங்கள நம்ம பத்திரமா பிடிச்சிக்கணுன்றதுக்காக சாரியை விட்டுருவோம், மறந்துடுறோம். அப்போ சொல்லுவாங்க நிறைய பேர், அது மாதிரி எனக்கு சொல்லியிருக்காங்க. நானும் thanks சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. நம்மளே சொன்னால் கூட ஆமாப்பா அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அது எதுக்காக சொல்ல வரேன்னா, யாராவது ஒருத்தவங்க ரோட்டில் போகும்போது நம்மகிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை காது கொடுத்து கேளுங்க, என்ன விஷயம்ன்ட்டு. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா அப்படி நடந்திருக்காது. அதனால் யார் என்ன சொல்ல வராங்களோ அதை காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. கேட்டிங்கன்னா நமக்கு பிரச்சனை வருது. எல்லாரும் கெட்டவங்க கிடையாது. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஒய்ஃபை பண்ணுறதுக்காக நம்ம ஒய்ஃப் பக்கத்தில் இருக்காங்க, அதனால நம்மள்ட்ட வந்து கிராஸ் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறாங்கன்னு கூட சில பேர் நினைப்பாங்க. அது மாதிரிலாம் நினைக்காதீங்க. யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை கொஞ்சம் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லைஃப்பில் இது மாதிரி விஷயம் நடந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.